ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
இந்த சுற்றின் கடைசி நிமிட பத்து நிமிடம்.
ஏய் கயிறை கழட்டி விடுங்கன்னு சொல்றல, கயிறை ஏப்பா கழட்டி விடாம இருக்க? ஏப்பா பிரைஸ் இல்லப்பா.
இந்த jallikattu விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நடிகர் அருண் விஜய் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் எஸ் ஆர் மறை பிரதேச. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் அழகு தம்பி விட்டுறாத விட்டுறாத, பிடிச்சிட்டே போ, பிடிச்சிக்கிட்டே போ. எல்லாம் தட்டியா வீரன் வீரன் வெற்றி விட்டார். விட்டுருப்பா விட்டுருப்பா, அவன் காலை விட்டுருப்பா. அடுத்து
நம்பர் எண்பத்தொன்னு மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்தது மதுரை மாவட்டம் கொடிக்குளம் மாடுப்பா.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த வீரருக்கு
நமது மூர்த்தி அவர்கள் சூரிக்கு அவருக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
அடுத்ததாக alanganallur சதீஷ் மாடுப்பா. ஒரு ஆள் பிடிப்பா, alanganallur சதீஷ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் வீரன் வெற்றி பெற்றார்.
ஒரு ஆளு ஆ பாடி பிடிச்சிட்டு வர்றியா?
விஜய் டிவி புகழ் நீயா நானா கோபிநாத் அவர்களை வருக வருக என்று
ஏப்பா அந்த மேடையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா. ஒரு பாக்ஸ்
அடுத்த மாடு
விழாக்குழுவின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
எப்பா, இந்த தண்ணி யாரு கொடுக்குறா?
அமைச்சர்
அடுத்த மாடு வெள்ளையன் வகைரா, புதுப்பட்டி வெள்ளையன் வகைரா ட்ரஸ்ட் காளை.
மாடை வெளியேற்றி விடுங்க. விடு.
ஆமா,
பிரியா சைக்கிள் பா, அந்த சைக்கிள் வாங்கிக்கோங்க.
புதுப்பட்டி மாடு போயிடுச்சுப்பா.
ஏய்
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்து
கோபி கோபி சார் சொல்றேன்
அடுத்து அடுத்து
விஜய் டிவி புகழ் நீயா நானா திரு கோபிநாத் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கிராமத்தின் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் வரவேற்று பொன்னாடை அணிவிக்கின்றார். உதயநிதி அவர்கள் பொன்னாடை அணிவித்து வரவேற்கிறார்கள். நீங்க இந்த டீம் முடிஞ்சு அடுத்த டீம் வாங்க.
சார், இன்ஸ்பெக்டர் புகழேந்தி சார், டீமை கொஞ்சம் அப்படியே வெளியே போங்க.
பொறுங்க பொறுங்க,
சார் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க சார். அந்த சொல்ற நம்பரை தவிர மத்தாலே அனுப்பிச்சு விடுங்க.
எப்பா அந்த மேடைக்கு தண்ணி கொடுங்கப்பா. அந்த மேடையில் யார் இருக்கா?
நூத்தி நாற்பத்தி அஞ்சு
எப்ப டவுன் பஞ்சாயத்து.
இந்த பேரூராட்சி எங்க இருக்கு? பேரூராட்சி நிர்வாகம்
இங்க இங்க வாங்க, இங்க.
இந்த மாடிக்கு மேல எங்க தண்ணி யாரு கொடுக்குறா? மேலப்பா பா இது பாட்டில் எங்கப்பா தண்ணி?
எல்லாருக்கும் தண்ணி விடுங்க.
எப்பா தண்ணி பாக்ஸ் மேலே கொடுங்கப்பா. அந்த ரூமுக்குள்ள இருந்து எடுத்து மேலே கொடுங்க.
சார் நம்பர் சொல்லிட்டீங்களா நீங்க? சார்
நூத்தி நாற்பத்தி அஞ்சு
நம்பர் நூத்தி நாற்பத்தஞ்சு.
தண்ணி மேலே கொடுங்க.
நூத்தி நாற்பத்தி ஆறு
உங்க மேலே அதுக்கு மேலே அந்த அங்கே இருக்க பாரு, அங்கே மாடி மேலே கொடுங்க. ஹலோ, அங்கே மேலே.
நூத்தி பத்து.